இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
வயதான எழுபது வயது மூதாட்டி, ஒரு பதினோராவது வகுப்பு படிக்கிற ஒரு மாணவி, அப்புறம் காமாட்சின்னு சொல்லிட்டு ஒரு அம்மா, இவங்க மூணு பேரும் காலைல ஒரு ஏழே கால் மணிக்கு ரெஸ்ட் ரூம் போயிட்டு குளிச்சு கழிச்சிட்டு வருவாங்க இல்லையா, போகிறாங்க. போனவங்க வீட்டை விட்டு உள்ளே வெளில வரவே இல்லை. உடனே பதட்டமாக அந்த வீட்டில் இருக்கவங்க என்ன பண்ணுறாங்க, கதவெல்லாம் தட்டுறாங்க. தட்டி பார்த்த பிறகு சத்தமும் வரல, மூச்சும் வரல. உடச்சி உள்ளே போய் பார்த்தா மயக்க நிலையில் விழுந்து கிடக்கு. இந்த புதுநகரில் வந்து ஒரு ஐநூறு வீடு இருக்குது. இதை ஒட்டி இரநூத்தம்பது மீட்டரில் ஒரு இந்த கழிவுநீர் சுத்திகரிப்பு ஆலை ஒன்று இருக்குது. மூணு மாசமா இவங்க இந்த சுத்திகரிப்பே பண்ணாமல் ட்ரைனேஜ் எல்லாம் உள்ளே போனது அப்படியே ரிவர்ஸ் ஆகி வீட்டுக்கு கேஸ் ஆகும். மகாராஷ்டிரா மாநிலத்தில் பீகாரை சார்ந்த ஒரு இளைஞரை வந்து தவறுதலாக சுட்டாங்க. அப்போ வந்து சிஎம் லாலு பிரசாத் யாதவ், எதிர்கட்சி நிதிஷ்குமார், அப்போ ராம்விலாஸ் பஸ்வான் இருக்காரு. இவங்க எல்லாருமே போகிறாங்க மகாராஷ்டிராவுக்கு ஒரு மனிதனுக்காக. நம்ம நாட்டில் மட்டும்தான் மக்கள் இறந்து போனால் அதுக்கு பணத்தை கொடுத்து க சரி செஞ்சிடறான். சரி செஞ்சு அதை அதை நம்ம ஆஃப் பண்ணிடுறான். இது கொலை, திட்டமிட்ட ஒரு படுகொலையாக தான் இதை பார்க்கப்படுது. இதுக்கும் நீங்கள் வந்து பிளான் பண்ணி ஒருத்தனுக்கு விஷம் கொடுக்குறது ரெண்டும் ஒன்று தான்.
Nakkheeran நேயர்களுக்கு வணக்கம். நான் விஜய் ஹரிகரசுதன். குற்றம் நடந்த கதையில வழக்கறிஞர் சார்லஸ் அவர்கள் இந்தியா மற்றும் தமிழகத்தில் நடந்த பல குற்ற வழக்குகள் பத்தி பேசிட்டு இருக்காங்க. இன்னைக்கும் அதே மாதிரி ஒரு குற்ற வழக்கு பத்தி தான் பேச போறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்னைக்கு எந்த குற்ற வழக்கு சார்?
அதாவது புதுச்சேரி மாநிலம் பக்கத்தில் வந்து உழவர்கரை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பகுதி இருக்குது. உழவர்கரை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட புதுநகர்ன்ற ஒரு ஏரியாவில் கடந்த பதினோராம் தேதி வயதான எழுபது வயது மூதாட்டி, ஒரு பதினோராவது வகுப்பு படிக்கிற ஒரு மாணவி, அப்புறம் காமாட்சின்னு சொல்லிட்டு ஒரு அம்மா, இவங்க மூணு பேரும் காலைல ஒரு ஏழே கால் மணிக்கு ரெஸ்ட் ரூம் போயிட்டு குளிச்சு கழிச்சிட்டு வருவாங்க இல்லையா, போகிறாங்க. போனவங்க வீட்டை விட்டு உள்ளே வெளில வரவே இல்லை. அவங்க உடனே பதட்டமாக அந்த வீட்டில் இருக்கவங்க என்ன பண்ணுறாங்க, கதவெல்லாம் தட்டுறாங்க. தட்டி பார்த்த பிறகு சத்தமும் வரல, மூச்சும் வரல. உடச்சி உள்ளே போய் பார்த்தா மயக்க நிலையில் விழுந்து கிடக்குறாங்க. ஒரே பிரச்சனை ஆகி போச்சு. சுகாதாரத்துறை அதிகாரிகள் வந்துட்டான், போலீஸ் வந்துட்டான், உள்ளே இருக்கும் வெளில போகக்கூடாது, வெளில இருக்கும் உள்ளே போகக்கூடாதுன்னு பேரிகார்டெலாம் போட்டு ஸ்டாப் பண்ணுறாங்க. ஸ்டாப் பண்ண பிறகு தான் தெரியுது, இந்த புதுநகரில் வந்து ஒரு ஐநூறு வீடு இருக்குது. உழவர்கரை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட உழவர்கரை அந்த பகுதியில் வந்து புதுநகரில் ஐநூறு ஃபேமிலிஸ் இருக்காங்க. இதை ஒட்டி இரநூத்தம்பது மீட்டரில் கனகநேரி அப்படின்னு ஒரு பகுதி இருக்குது. அந்த கனகநேரி பக்கத்தில் வந்து ஒரு இந்த கழிவுநீர் சுத்திகரிப்பு ஆலை ஒன்று இருக்குது. இது வந்து ஆந்திராவை சேர்ந்த ராம்கி கன்ஸ்ட்ரக்ஷன் ஒரு நிறுவனம் டெண்டர் எடுத்திருக்காங்க. சுத்திகரிப்பு நடந்துக்கிட்டே இருக்கணும். நடந்துகிட்டே இருக்கும்போது இந்த கழிவுகள்லாம் போய் அது வெளியில் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இந்த ராம்கி கன்ஸ்ட்ரக்ஷன், புதுவை அரசாங்கம் வந்து ராம்கி கன்ஸ்ட்ரக்ஷனுக்கான டெண்டர் டைம் முடிஞ்சிருச்சு. புதுசாக டெண்டர் அறிவித்து நம்ம இதுக்கு ஏலத்தில் எடுக்கிற மாதிரி எடுப்பாங்க. அப்படி எடுக்கிற அந்த அந்த அறிவிப்பே வெளில வெளியிடலை. வெளியிடாமல் மூணு மாசமா இவங்க இந்த சுத்திகரிப்பே பண்ணாமல் இந்த ட்ரைனேஜ் எல்லாம் உள்ளே போனது அப்படியே ரிவர்ஸ் ஆகி வீட்டுக்கு கேஸாக வந்துடுது.
ஓ!
அப்போ இது வந்து என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, இது நிறைய பேர் புகார் கொடுத்துருக்குறாங்க, புகார் கொடுக்குறாங்க புகார் கொடுக்குறாங்க அந்த புகாரை இவங்க கண்டுக்கவே இல்லை. அப்போ குறிப்பாக அந்த குறிப்பிட்ட நாளில் ஐநூறுக்கும் மேற்பட்ட வீடுகள் இருக்கிற ஒரு பகுதியில் அந்த ஒரு வயதான எழுபது வயது மூதாட்டி, அவங்க அது மாதிரி மயக்க நிலையில் இருக்கும்போது ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போகிறாங்க. போன பிறகு தான் தெரியுது ஏற்கனவே ரெண்டு பேர் இதுவுமே வந்து இறந்து போயிட்டாங்க அப்படின்ட்டு. அப்போ உடனே வந்து இந்த உழவர்கரையில் நடைபெற்ற இந்த விஷவாயு தாக்குது தாக்கி மூன்று பேர் இறந்து விட்டாங்க அப்படின்ற ஒரு செய்தி கேட்டோடனே எல்லாருமே அரசியல் கட்சியினர் அவங்க இவங்க எல்லாருமே போராட்டங்கள்லாம் பண்ணாங்க. ஆனால் உண்மையாகவே இந்த உழவர்கரையில் நடைபெற்ற விஷவாயு தாக்குதலில் இந்த மூன்று பேர் இறந்து போயிட்டாங்கன்றது ஒரு செய்தியாச்சு, அவ்வளோதான். ஆனால் இந்த செய்திக்கு பின்னாடி ஒரு பெரிய ஹிஸ்ட்ரியாக இருக்குது. ஏன்னா ஒரு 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 டெண்டர் முடியுது அப்படின்னா அந்த டெண்டர் இப்போ வந்து இரநூத்தி ஐம்பது மீட்டரு வந்து ஒரு கழிவுநீர் ஆலைக்கு அருகிலே இருக்கக்கூடிய வீடுகள் அப்படின்னும் போது அது சேஃபஸ்ட் ஜோனா ஜோனான்றதை பார்க்கணும். ஒன்று ஒன்று. ரெண்டாவது என்னன்னு கேட்டால் இதனால் அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்பட்டுரும். ஏன்னா மக்கள் சார்ந்த ஒரு பிரச்சனை இல்லை.
ஆமா.
இப்போ இதில் அதாவது இரண்டாயிரத்தி பதினைஞ்சில் சென்னையில் பெருவெள்ளம் வரும்பொழுது நம்ம சிஜேவாக இருந்த சீஃப் ஜஸ்டிஸாக இருந்த சஞ்சய் கிஷன் கவுல் ஒன்று சொன்னார், state government is the first litigant அப்படின்னார். ஏன்னு கேட்டால் ஏரியை ஒட்டிய வீடுகள், அந்த வீடுக்கு மின்சார இணைப்பு, ஏரிக்குள்ளேயே வீடுகள், அவங்களுக்கு Aadhaar card, voter I D, family card எல்லாமே அவங்க கையில் வந்துடுது.
எல்லாமே
அப்போ ஏரிக்குள்ளே இருக்கிறாங்க அப்படின்னும் போது அது ஒரு ஆபத்தான ஒரு ஜோன். அதுவும் இல்லாமல் இரநூத்தம்பது மீட்டர் இந்த சுத்திகரிப்பு ஆலைக்கும் இந்த வீடுகளுக்கும் ஐநூறு வீடுகளுக்கும் இரநூத்தம்பது மீட்டர் தான் கேப் இருக்குது. அதுவும் இல்லாமல் நிறைய பேர் மனு கொடுத்துருக்குறாங்க. இந்த சுத்திகரி இது மாதிரி வந்து ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடக்கும்னு சொல்லிட்டு நிறைய பேர் மனு கொடுத்துருக்குறாங்க. மனு கொடுக்கின்ற பொழுது அங்கே அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக இந்த மனுவெல்லாம் எடுக்கவே இல்லை. ஏங்க இது யாருக்கு டெண்டர் விட்டுருக்கீங்க, ஏன் இது வந்து அப்படியே செயலற்று போய் கிடக்குது, இது யார் பண்ணுறா அப்படிங்கிறப்ப ஆந்திராவை சேர்ந்த ராம்கி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறான் அப்படின்ட்டு. இப்போ இந்த ராம்கி கன்ஸ்ட்ரக்ஷன் என்ன சொல்கிறான் அப்படின்னு கேட்டால், எனக்கு நான் வேலை செஞ்சதுக்கே காசு கொடுக்கல புதுவை அரசு அப்படின்போது நான் மூணு மாதம் சும்மா தான் போட்டு வச்சிருக்கேன் அப்படின்னு மாதிரி சொல்கிறான். அப்போ இது வந்து அப்பாவிகள் பதினோராம் வகுப்பு படிக்கின்ற ஒரு மாணவி காலையில் ஏழே காலுக்கு உள்ளே போனவங்க, ஸ்கூலுக்கு போகணும் டைமுக்கு, ஏழு முப்பத்தஞ்சு ஆகிப்போச்சு. அப்பா போய் கதவை தட்டுறாரு, திறக்கலை. கடப்பாரெல்லாம் போட்டு கதவை உடச்சி உள்ளே பார்க்கும்போது அந்த பொண்ணு மயங்கி கீழே விழுது. அந்த இடத்துல அந்த பொண்ணு இறந்துருச்சு. அந்த இடத்துல அதே அடுத்ததாக அந்த இன்னொரு அம்மா காமாட்சி, அவங்களும் அதே தெருவுக்குள்ளே இருக்கவங்க.
On the spot.
அப்படின்னும் போது இந்த பிரச்சனை வந்து யாரால இந்த கொலை, இது வந்து கொலையாக தான் பார்க்கப்படணும். இது வந்து ஏதோ விஷவாயு, அதாவது இயற்கை பேரிடர் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, வெள்ளம் வந்துருச்சு, மழை வந்துருச்சு, எதிர்பாராத. இப்போ ஐநா சபை என்ன சொல்லிட்டான்னா எட்டாவது ஒன்பதாவது இடத்துல இருக்குது. ஐநா சபா ஐநா சபை சொல்லியிருக்கிற சிட்டிஸில் எயித்தோ நைன்த்தோ சென்னை இருக்குது. அன்சேஃபு, மழை வந்தால் இது வந்து தாங்காதுங்க அப்படின்னு ஐநா சபையே ஒரு அறிக்கையில் சொல்லியிருக்கான். அப்படி இருக்கும் பொழுது மக்கள் வாழுகின்ற பகுதி, அந்த மக்கள் வாழுகின்ற பகுதியில் மூன்று மாதமாக, ஏன்னா பெரிய ஒரு மாநிலமோ எதுவும் கிடையாதுங்க. யூனியன் டெரிட்டரி தான் வந்து புதுச்சேரி. பத்து லட்சம் தான் மக்கள் தொகையை என்டையராக நீங்கள் கூட்டி பழிச்சு பாருங்க. நம்ம ஒரு தொகுதி தான் அங்கே ஒரு ஸ்டே யூனியன் டெரிட்டரியாக இருக்குது. அப்படி இருக்கும்பொழுது அங்கே ஐநூறு பேர் மக்கள் இருக்காங்க. அந்த உழவர்கரை பகுதியும் எனக்கு தெரியும் நல்லா. அந்த உழவர்கரை பகுதியில் ஐநூறு பேர் அந்த புதுநகர் பகுதியில் இருக்காங்கன்னா அவங்களுக்கு என்னென்ன ரெமெடி கொடுக்கணும்? இந்த சுத்திகரிப்பாளர்னா விஷவாயுன்றது வந்து சாதாரண விஷயம் இல்லை. நீங்கள் ஒரு வத்தி குச்சி எடுத்து பார்த்தா சில அப்படியே ஃபயர் ஆகிடும். அது எந்த இடத்துல இருந்தாலும் உங்களுக்கு வந்து அந்த விஷவாயு வந்து இப்போ நீங்கள் இந்த செப்டிக் டேங்க்லாம் இருக்கும். நான் கண் கூடவே பார்த்துருக்கேன். ஒரு பையன் என்ன பண்ணான்னா அந்த மேலே இருக்க ஒரு பைப் மாதிரி வைப்பாங்க முதல்ல. இப்போல்லாம் அது கிடையாது. இப்போல்லாம் வேறு என்ன பண்ணுறாங்களா, ஒரு பைப் மாதிரி இருக்கும். அந்த பைப் உடஞ்சிருக்கும். செப்டிக் டேங்க் மேலே ஒரு பைப் மாதிரி போகும் இல்லையா, அது என்ன பண்ணுறான், சும்மா பேசிகிட்டே இருக்கும்போது வத்தி குச்சி எடுத்து போடுறான். அப்படியே முகத்தில் வந்து அந்த கேஸ் அடித்து மூஞ்செல்லாம் கருப்பாயிருச்சு. அப்படின்போது அது உயிர் பயில பலியாகிறதுல ஃபஸ்ட்டு மேட்ரு. அது தெரியாமல் நம்ம போய் தெரியாமல் மாட்டிக்கிறது. நிறைய பேர் இந்த ட்ரைனேஜ் க்ளீன் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு உள்ளே போய் மாட்டிக்கிறாங்க. அதெல்லாம் பார்த்தோம். இந்த மேனுவலில் போகும்போது அது வந்து தடை செய்யப்படணும்லாம் சொல்கிறாங்க. ஆனால் அதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் புதுவை மாநிலத்தை பொறுத்தவரையில் மக்கள் தொகை குறைவு, தொகுதிகள்லாம் தனித்தனியாக பிரித்து கொடுத்துருக்காங்க. இப்போ கூட வந்து பார்த்திங்கன்னா எம்பி எலெக்ஷனில் அங்கே காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்றிருக்கிறது. அதே நேரத்தில் இந்த கனகநேரின்னு சொல்லக்கூடிய இந்த ஏரியை ஒட்டி இருக்கிற சுத்திகரிப்பு ஆலையை வந்து நீங்கள் வந்து பராமரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கோரிக்கைகள் வச்சுருக்காங்க. அதாவது இந்திய அரசமைப்பு சட்டமே என்ன சொல்லுதுன்னு கேட்டிங்கன்னா, ப்ரெஷர் குரூப்புன்னு சொல்கிறான். ஒரு அரசுக்கு போய் அழுத்தம் கொடுக்கணும், அதன் மூலிமா மக்களுக்கு இப்போ வந்து அவங்களுக்கு வந்து நிவாரணம் கிடைக்கணும் அப்படின்றதுக்கான அரசியலமைப்புலேயே அதெல்லாம் இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது அது அவர் தானே கொடுக்குறாரு, அரிய எதிர்கட்சி ஆளுப்பா, அவர் புகார் கொடுக்குறதுனால நான் ஏன்ப்பா எடுக்கணும் அப்படின்னு பார்க்கின்ற பொழுது அந்த ஒரு அசாதாரணமான சூழ்நிலை தான் இன்றைக்கி என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டிங்கன்னா, மூன்று உயிர்கள் அப்பாவி உயிர்கள் போயிடுச்சு.
மூணு உயிர்
நிவாரணம் கொடுக்கலாம், நிதி கொடுக்கலாம், எது வேணால் பண்ணலாம், அது மாற்று கருத்து கிடையாது. ஆனால் அங்கே செயலற்று கிடந்த இது கழிவுநீர் நிலையம் வந்து சிலை செயலற்று கிடந்திருக்கு. அதுக்கு யார் பொறுப்பேற்பது? அதுவும் இல்லாமல் என்ன கேட்டிங்கன்னா, அவனுக்கு ஏதோ ஃபண்டு கொடுக்க வேண்டியது இருக்கு போல இருக்கு. அவனுக்கு என்ன ஐம்பதாயிரம் கோடியாக கொடுக்க போகிறான். அவன் வச்சிருக்கிறது ஒரு சின்ன சுகாதார இது சுத்திகரிப்பு நிலையம், அதுக்கு ஒரு கம்மியான அமௌண்ட் தான் இருக்கும். அதுக்கு உடனே பில்லெல்லாம் பாஸ் பண்ணி விட்டுட்டா அவன் பாட்டுக்கு அந்த வேலையை பார்த்துட்டு இருப்பான். இப்போ அது ஸ்டாக்னெட் ஆகி ஒரு இடத்துல வந்து ஒரு ஐநூறு வீடு இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஐநூறு வீட்டுக்கு வந்து ஒரு கழிவு நீர் சுத்திகரிப்பு நிலையம் இருக்காது. ஒரு ஐயாயிரம் வீட்டுக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அது ஒரு இடத்துல ஸ்டாக்னெட் ஸ்டாக்னெட் ஆகும்போது என்ன ஆகும்? அது பெரிய வந்து சுகாதார சீர்கேடை உருவாக்கும். ஒன்று. ரெண்டாவது, இப்போ இந்த மூன்று அப்பாவிகளுடைய உயிரிழப்புன்றது வந்துட்டு சாதாரணமாக விஷவாயு தாக்கிடுச்சுங்க, இறந்துட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தில் எடுக்க முடியாது. அங்கே இருக்கிறவங்க நிறைய பேரும் வந்து மனித உரிமை ஆணையம் வரையும் நாங்கள் இதை போய் இதை அடுத்த கட்டமாக முறையிடுவோம். ஏன்னு கேட்டால், சரி மூணு பேர் போயிட்டாங்க, ஒரு உயிர் போனதே வந்து நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது தான். அதுக்கு உதாரணம்லாம் நம்ம சொல்ல முடியும். மகாராஷ்டிரா மாநிலத்தில் பீகாரை சார்ந்த ஒரு இளைஞரை வந்து தவறுதலாக சுட்டாங்க. பஸ்ஸில் இருக்கும்போது அவனை தவறுதலாக ஏதோ குற்றவாளி போல இருக்குன்னு அவனை சுட்டுட்டாங்க. ஒரே ஒரு சிங்கிள் பர்சன், யார், பீகார்காரன் அங்கே போய் மாட்டிட்டான். அப்போ வந்து சிஎம் லாலு பிரசாத் யாதவ், எதிர்கட்சி நிதிஷ்குமார், அப்போ ராம்விலாஸ் பஸ்வான் இருக்காரு. இவங்க எல்லாருமே போகிறாங்க மகாராஷ்டிராவுக்கு ஒரு மனிதனுக்காக. எப்பரா நீ ஆள் மாறாட்டம் பண்ணி எங்கால சுடுவேன்னு சொல்லி பெரிய பிரச்சனையை பண்ணிட்டாங்க. ஒரு சிங்கிள் மேனுக்காக மூணு பேரும் ஒன்றா வராங்க. லாலு பிரசாத், நிதிஷ்குமார்றவங்க எதிரும் புதிருமா இருந்த டீமு. அதே மாதிரி ராம்விலாஸ் பஸ்வான் அவர் ஒரு ட்ராக்ல போகக்கூடிய ஆள். இவங்க எல்லாருமே போய் இப்போ என்ன பண்ணால் ஒரு உயிருக்காக போனாங்க. ஆனால் நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய அண்டை மாநிலம், அதாவது அங்கேயும் தமிழ் தான் பேசுகிறாங்க, அவங்க நம்ம மாநிலத்தை சேர்ந்தவர்கள் தான் அங்கே எல்லாமே இருக்கிறாங்க.
அது யூனியன் பிரதேசமாக பிரிக்கப்பட்டு வெள்ளைக்காரன் பிரித்து விட்டு போனது. அது அதை இவனுக்கு சேர்த்து கூட வச்சிருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நாற்பது தொகுதியில் அதுவும் ஒரு தொகுதி. இப்போ கூட பாருங்கள், நாற்பது தொகுதியில் அதுவும் சேர்ந்து தான் வருது. அப்படி இருக்கும்பொழுது இந்த மூன்று பேருடைய மறைவு அப்படின்றது என்ன கேட்டால் ஈடு செய்ய முடியாத ஒரு இழப்பு. ஏன்னா இது குற்றவாளிகள் யார்? இப்போ ஒரு உயர்நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி state government is the first லிட்டிகன்றாரு. ஒரு மாநிலத்தினுடைய ஆட்சியாளர் தான் முதல்ல வந்து லிட்டிகேஷன் பண்ணுறது அப்படின்ற மாதிரி சொல்கிறார். அப்படி இருக்கும்பொழுது இந்த மூன்று பேர், இந்த வயதான எழுபது வயது பாட்டி ஒருத்தவங்க இருக்கிறாங்க, ஒரு பதினாறாம் பதினோராம் வகுப்பு படிக்கிற மாணவி ஒருத்தவங்க இருக்கிறாங்க, நாற்பது நாற்பத்தஞ்சு வயசில் ஒருத்தவங்க இறந்துடுறாங்க. அப்படின்னும் போது இந்த மூன்று பேருடைய இறப்புக்கு வந்து அந்த குறிப்பிட்ட புதுவை அரசு வந்து பொறுப்பேற்கணும். அந்த இந்த இவன் இருக்கான் பாருங்க, ராம்கி க கன்ஸ்ட்ரக்ஷன் ஒருத்தன் இருக்கான். அவன் உண்மையாகவே கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியை வச்சுருக்கானா இல்லை சுத்திகரிப்பு ஆலை மாதிரி வச்சுருக்கானான்றது தெரியல. சுத்திகரிப்பு ஆலைகளில் வந்து அவன் அந்த அந்த ப்ராசஸ் பண்ணுறானான்னு தெரில. ஆகவே இவங்களை மீதெல்லாம் சட்டப்படியான நடவடிக்கை எடுக்கின்ற பொழுது தான் அடுத்த ஐநூறு பேர் இறந்துட்டா என்ன பண்ணியிருப்பீங்க? எவ்வளோ குழந்தைகள் இருந்திருக்கும். குழந்தைங்கள்லாம் வந்துட்டு எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கும். வயதானவங்க ஏழரை மணிக்கு அந்த பாட்டி போயிருக்காங்க பாத்ரூமுக்கு. அப்போ அவங்களோட கமிட்மெண்ட் இருக்கும். அடுத்த கட்டம் எந்திரிச்சு ஃப்ரெஷ்அப் ஆகி வீட்டுக்கு ஏதாவது ஒரு வேலை செய்யணும், எந்திரிச்சு ஃப்ரெஷ்அப் ஆகி ஸ்கூலுக்கு போகணும், எந்திரிச்சு வேலை செஞ்சு ஹஸ்பண்டை வேலைக்கு அனுப்பணும், இப்படின்னு நினைச்ச மூணு பேருடைய வாழ்க்கை இன்னைக்கு வந்துட்டு என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா நிசப்தமாகி போய் இன்றைக்கு வந்து ஒரு கொலையை வந்து ஒரு மாநில அரசே செய்திருக்கிற மாதிரி தான் இது கணக்கில் வருது. ஆகவே இப்படிப்பட்ட குற்ற செயல்கள் வந்து என்ன பண்ணு கேட்டால் உடனே இப்போ முன்னாடியே சொன்ன போல் என்னன்னு கேட்டிங்கன்னா சின்ன சின்ன மேட்டருக்கெல்லாம் வந்துட்டு இந்த சிபிஐ விசாரணை, என்ஐஏ விசாரணைலாம் போடுறாங்க. இதெல்லாம் வந்து பெரிய ஸ்கேமு. ஏன்னா இது ஒரு மூணு பேரோட உயிர், அவன் மூணு பேர் தானேப்பா கொடுப்பா, ஆளுக்கு பத்து பத்து லட்சம் கொடு அப்படின்றது வந்து ஒரு தீர்வே என்றைக்குமே ஆக போகிறதில்ல. இந்த மாதிரி விசாரணைக்கு தான் சிபிஐயோ என்ஐஏயோ இது மாதிரி ஆட்கள் இறங்கி இதில் என்ன ஊழல் நடந்திருக்கு, இப்போ ஐநூறு பேர் செத்து போயிருந்தா என்ன சொல்லியிருப்பீங்க? நம்ம நாட்டில் மட்டும்தான் மக்கள் இறந்து போனால் அதுக்கு பணத்தை கொடுத்து க சரி செஞ்சிடறான். சரி செஞ்சு அதை அதை நம்ம ஆஃப் பண்ணிடுறான். எந்த ஒரு சம்பவம் ஏற்பட்டாலும் உடனே கூப்பிட்டு ஒரு செக்கை கொடுக்குறது, ஒரு பிரச்சனை முடிக்கிறது. ஒரு ரயில் விபத்து ஆனாலும் சரி, இல்லை ஏதோ ஒரு விபத்து, அதுக்கான காரணம் என்ன அப்படின்றத ஆராயிறதுக்கான வழிமுறையில் விழுப்புரம் தாண்டி ஒரு பேருந்து போகுது இரவில். அந்த ப பேருந்தில் பயணித்தவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, தனியார் பேருந்து, டிரைவர் தண்ணி அடிச்சிருந்தாரு, போதையில் இருந்தார், அவர் ஓட்டும் போதே டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அந்த பஸ்ஸு கவிழ்ந்து விபத்தாகி போகுது. கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது பிரேக் ஃபெயிலியர்னு ஒரு எஃப்ஐஆரை போட்டு க்ளோஸ் பண்ணுறாங்க சப்ஜெக்டை. அந்த அந்த இறந்துருந்தா என்ன இருக்கும்? அந்த ஆப்போசிட்டில் வண்டி வரல, நடுவில் இருக்க அந்த இது இருக்கு இல்லையா, சாலை சாலை நடுவில் இருக்கிற அந்த செவுரில் அவர் இடித்து போதையில் அப்படி போய் வண்டியை விட்டு இடித்து இவராக கவுந்துக்கிறாரு. கவுந்துட்ட பிறகு உள்ளே இருக்கவங்க முப்பது நாற்பது பேருக்கு படுகாயம். அதில் பயணித்தவங்க புகார் கொடுக்குறாங்க. அந்த புகாரை கன்சிடர் இன்றைக்கி வரையும் கன்சிடர் பண்ணல. கன்சிடர் பண்ணாமல் பிரேக் ஃபெயிலியர்னு க்ளோஸ் பண்ணி கதையை முடிக்கிறாங்க. அப்போ உயிர் போயிருந்தா என்ன இருக்கும்? இது மாதிரியான அட்மினிஸ்ட்ரேஷனில் சிக்கல்கள் ஏற்படும் போது தான் குட்டி குட்டியாக பண்ணுற விஷயங்கள் தான் இன்றைக்கி முப்பு மூணு பேர் இருந்தான், நாளைக்கு முப்பது பேர் இறந்து போகிற ஒரு வாய்ப்பு இருக்குது. அடுத்தது முந்நூறு பேர், ஐநூறு பேர், மூணாயிரம் பேர் அப்படின்ற ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆகவே இப்படிப்பட்ட குற்றங்களை தடுக்க வேண்டும் என்று சொன்னால் மாநில அரசாங்கங்கள், இப்போ சொல்கிற இல்லையா, அரசியல் காழ்ப்புணர்ச்சி இல்லாமல் இந்த மேட்டரில் வந்து ஒரு காங்கிரஸ் கட்சிக்கார் மனு கொடுத்ததா சொல்கிறாங்க. இந்த கனகநேரி மேட்டரில் வந்து முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வந்து ஒரு மனு கொடுத்ததாக சொல்கிறாரு. இப்போ ஆறு மாதத்துக்கு முன்னாடி நான் ஒரு லெட்டர் கொடுத்தேன், இதெல்லாம் சரி பண்ணுங்கன்ட்டு இவனுங்க பண்ணல. என்னோட மனுவை தூக்கி இவன் காங்கிரஸ் கட்சிக்காரன் தூக்கி அடிச்சாங்க. இப்போ நீ அந்த ஈகோ பார்க்கும்பொழுது இன்றைக்கு உயிர் போயிடுச்சு, இதுக்கு யார் பதில் சொல்ல முடியும்? அப்போ இது மாதிரி கொலைகள் தடுக்கப்பட வேண்டும். இது கொலை, திட்டமிட்ட ஒரு படுகொலையாக தான் இதை பார்க்கப்படுது. இதுக்கும் நீங்கள் வந்து பிளான் பண்ணி ஒருத்தனுக்கு விஷம் கொடுக்குறது ரெண்டும் ஒன்று தான். அப்படிப்பட்ட ஒரு சூழல் ஒரு சூழலில் இது மாதிரியான விஷயங்கள் இனியும் தடுக்காமல் தடுக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் மாநில அரசாங்கங்கள் மக்கள் பிரச்சனையில் யார் ஒரு காமன் மேன் புகார் கொடுத்தாலும் அந்த புகாரை எடுத்து அதை கன்சிடர் பண்ணி அதுக்கு ஒரு ரிப்ளை கொடுக்கணும், ஒரு ரிசல்ட் கொடுக்கணும். அப்படி அவங்க வந்து இந்த புகாரை ஏற்றிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், யாரோ ஒருத்தர் கொடுத்துருக்காரு, அவர் காங்கிரஸ் கட்சிக்காரன்னு வச்சுக்கோங்க, அவர் கொடுத்துருக்காருன்னா அந்த புகாரை அவங்க பார்த்துருந்தாங்கன்னா, அந்த புகாரை அவங்க சரி செஞ்சிருந்தாங்கன்னா இன்றைக்கி இந்த மூணு உயிர்கள் வந்து காப்பாற்றப்பட்டிருக்கும்.
மூணே பேர் அப்படிங்கிறதுனால நீங்க சொன்ன மாதிரி பத்து லட்ச ரூபாயே முடிஞ்சு போச்சு. இன்னும் முந்நூறு ஐநூறு ஆயிரம்னா என்ன ஆயிடுக்கும் அப்படிங்கிறது தான் கேள்விக்குறியா இருக்கு. நீதிபதி அவர்கள் சொன்ன மாதிரி மாநிலம் தான் இதுக்கு முழு பொறுப்பேற்றாகணும் அப்படின்னு சொன்னீங்க. அதுவும் உண்மைதான். போக போக பார்ப்போம் என்ன நடக்குது இந்த வழக்குல அப்படின்னு. நன்றி.
நன்றி.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.